அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்ல, அது நான் சொன்னது. This guy started
அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நல்லவர்களே, ஒரு முறை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சொன்னாங்க, யா ஹபீபல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் பாலைவனத்தால் போய் கொண்டிருந்தேன். திடீரென்று இரவானதும் ஒரு கூடாரத்தை அமைத்து அங்கே நான் தங்கிக் கொண்டிருந்தேன். இரவேல சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் ஓதக்கூடிய சத்தத்தை நான் கேட்டேன். இதற்குரிய விளக்கம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க கூடாரத்தை அமைத்த இடம் வந்து ஒரு கபருக்கு மேலால அமைத்தீங்க. அந்த கபருக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர் வந்து ஒவ்வொரு நாளும் சூரத்துல் முல்கை இரவில் ஓதிட்டு படுப்பார். அன்பார்ந்தவர்களே, அப்ப யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி பேதிகள் முல்க் இந்த சூறாவை இரவேல ஓதிட்டு படுப்பாங்களோ அவங்களோட கபர்ல வேதனையே ஏற்படாது. எந்த விதமான வேதனை பிரச்சனையும் அவருக்கு கபர்ல ஏற்படாது இன்ஷா அல்லாஹ் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போன்று சூரத்துல் வாக்கியா இதா வக்காத்தில் வாக்கியா இந்த சூறாவை யார் ஓதிட்டு படுப்பாங்களோ அவர்கள் அவசரமாக செல்வந்தர்களாக மாறுவாங்க, அதிகமாக பணம் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
Eleven, thirteen,
அதனால் அன்பார்ந்தவர்களே, இரவேல தூங்க முன்னால சூரத்துல் முல்கையும் அதே போன்று சூரத்துல் வாக்கியாவையும் ஓதிட்டு படுங்கோ.
fifteen,
இன்ஷா அல்லாஹ் கபர்ல வேதனை கிடையாது, வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் அதிகமான பணங்கள், ரிஸ்கில் பரக்கத்து, முன்னேற்றம் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும்.
thirteen, seventeen, nineteen.